Welcome to Raji-யின் Nalabagam. புரட்டாசி மாதத்தில் அசைவ பிரியர்களுக்கு VEG MUTTON KULAMBU பலாக்காயை வச்சு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த அளவு பலாக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்க, அதை 4 துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததை தண்ணியில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். அந்த காய் நல்லா மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் மூடிட்டு நல்லா வேக விடணும். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வேக விடுங்க. இது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை தனியாக தண்ணி இல்லாமல் வடித்து வச்சிடலாம். அது நல்லா ஆறிட்டு இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கெடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயம், இது எல்லாமே குழம்புக்கு மசாலாவுக்காகுங்க. 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் கசகசா, ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் வதக்கின பிறகு இது எல்லாமே சேர்த்து வதக்கி கொடுங்க. அதோடு ஒரு காமுடி தேங்காய், அது ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ ஆறின பலாக்காவை இந்த மேல் தோல் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ 3 தக்காளியை அரைச்சி நைஸாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஆறின வெங்காயம், தேங்காய், மிளகு, சீரகத்தை நைஸாக அரைத்து எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டு பதத்துக்கு இருக்கணும். இப்போ கடாயில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு பிரியாணியில் 1/2 ஸ்பூன் சோம்பு தாளித்ததும் சின்ன வெங்காயம் ஒரு 10 பொடியாக கட் பண்ணி தாளிச்சுக்கலாம். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், அதையும் நல்லா ஒன்று சேர்த்து வதக்கி விடுங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன். அது எண்ணெய் பிரிஞ்சு வந்தவுடனே தக்காளி அரைச்சி வச்சதையும் சேர்த்துக்கலாம். அதையும் ஒன்றா கலந்து விடுங்க. இப்போ அந்த தக்காளியும் பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் மசாலாவும் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி ஊற வச்ச தண்ணி ஒரு 2 டம்ளர் நான் சேர்க்குறேன். அது இல்லைன்னா நீங்கள் வெறும் தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ உப்பு தேவையானது, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்ல குழம்பு கொதி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சா பலாக்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி சேர்த்துட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் VEG MUTTON KULAMBU. அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட மீட் பண்ணுறேன். Thank you.